MERCURY நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இனிய நண்பன் ஃபின்னி. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எங்களோட கெஸ்ட்லாம் எப்படி இருப்பாங்கன்னா, இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு வீடியோ அவங்களுக்கு வைரல் ஆகிடக்கூடாது. ஒரு மில்லியன் வியூஸ் போனதும் வந்து அவங்கள நாங்கள் கையோடு பிடிச்சிட்டு வந்து உங்களுக்கு என்ன மாதிரி பாட்டெலாம் பாட பிடிக்கும் அவங்களும் பாட வச்சு நாங்கள் வந்து அழகு பார்ப்போம். அந்த மாதிரி வந்து எனக்கு ஒரு 3 ரத்தினங்களை நாங்கள் வந்து தேர்ந்தெடுத்து கூப்பிட்டு வந்து அமர வச்சிருக்கிறோம் எங்களுக்கு முன்னாடி. முதல்ல வந்து எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம் வணக்கம் சொல்லலாமா?
வணக்கம்.
Thanks.
என்னத்தான் புடிச்சு மெல்லத்தான் அணைச்சு முத்தந்தான் நித்தந்தான் வச்சுதான் கொஞ்சனும் கொஞ்சனும் கருத்த மச்சான் கஞ்சத்தனம் எதுக்கு வச்சான்.
நாங்கள் சும்மா பாடி போட்டோம். நாங்கள் ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ரயில்வே ஸ்டேஷனில் தான் எடுத்தோம். ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ வந்து சும்மா பாடி போட்டோம். அது ட்ரெண்ட் ஆயிடுச்சு.
என்ன ரயில்வே ஸ்டேஷன்?
மந்தவெளி.
அப்படி போடு சக்க.
அந்த 15 மினிட்ஸ் ஒரு ட்ரெயின் போயிட்டு இன்னொரு ட்ரெயின் வர்றதுக்கு ஒரு 15 மினிட்ஸ் இருக்கும்.
கேப்ல வந்து
அந்த 15 மினிட்ஸ்ல நாங்கள் பாட்டெல்லாம் லிரிக்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அங்கேயே ரெக்கார்ட் பண்ணி அங்கேயே வீடியோ பண்ணோம்.
இப்போ நீங்கள் 2 பேர் வேறு காலேஜ், இவங்க வேறு காலேஜ், நீங்கள் வேறு ஷிஃப்ட்டு, இவங்க வேறு ஷிஃப்ட்டு. எந்த மாதிரி டைமில் நீங்கள் கேதர் ஆகிப்பீங்க? முன்னாடியே பிளான் பண்ணுவீங்க? வாட்ஸ்அப் குரூப் ஏதாவது வச்சிருக்கீங்களா?
இல்ல,
அப்படிலாம் இல்லை. நாங்கள் வந்து ஒரு கோயர் கிளாஸ் போகிறோம். அது வந்து குரூப் சிங்கிங். அங்கே வந்து நாங்கள் அந்த கிளாஸ் முடிச்சுட்டு நாங்கள் ட்ரெயினில் தான் போவோம் 3 பேரும். அப்போ அந்த 15 மினிட்ஸ் இருக்குல்ல ட்ரெயின் வர கேப்பில், அந்த ட்ரெயின் வர கேப்பில் அங்கேருந்து நாங்கள் நடந்துட்டு வரும்போதே என்ன சாங் பாடலாம் அப்படின்ட்டு நாங்கள் முடிவு பண்ணிடுவோம்.
என்ன பாட்டுன்னு முடிவு பண்ணிடுவோம். ரோட்லயே அப்படியே பாடி பார்த்துப்போம்.
அங்கேருந்து அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வருவோம். அங்கே வந்து எக்ஸிக்யூட் பண்ணிடுவோம்.
டிக்கெட் வாங்கிட்டு மேல போயிட்டு பாடிட்டு வந்துடுவோம். அடுத்த ட்ரெயின் வந்தோம்.
டிக்கெட் வாங்கிட்டு மேலே போயிட்டு எக்ஸிக்யூட் பண்ணுறேன்.
ஆமா,
பூட்டி வச்ச குதிரை ஒண்ணு புட்டுக்குச்ச மாமா, இப்ப புடிச்சு அத அடக்கி வைக்க கிட்ட வரலாமா?
தோட்டக்கிளி கூட்டுக்குள்ள மாட்டிக்கிச்சு மாமா, அந்த பூட்ட ஒரு சாவி வச்சு பூட்டத்துற மாமா.
பஞ்சாங்கோ நீ பாரு, பந்த காலு நீ போடு, ஓ மார்பில் சாயாம தூங்காத கண்ணு. என்னத்தான் புடிச்சு மெல்லத்தான் அணைச்சு முத்தந்தான் நித்தந்தான் வச்சுதான் கொஞ்சனும் கொஞ்சனும் கருத்த மச்சான் கஞ்சத்தனம் எதுக்கு வச்சான்? பருத்திக்குள்ள பஞ்ச வச்சு வெடிக்க வச்சான். அப்பப்பா எப்பப்பா பிபி பி டும் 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 கருத்த மச்சான் கஞ்சத்தனம் எதுக்கு வச்சான்? பருத்திக்குள்ள பஞ்ச வச்சு வெடிக்க வச்சான்.
ஆசம் ஆசம் ஆசம். இது எந்த காலத்தில் வந்த சாங்குன்னு தெரியுமா உங்களுக்கு? என்னைக்காவது பார்த்துருக்கீங்களா?
எங்க அம்மா 8th standard படிச்சாங்க.
உங்க அம்மா 8th standard படிக்கும், ரைட்.
ஆமா.
ஸோ வீட்டில் எப்படி என்கரேஜ் பண்ணுறாங்க?
பாடாத அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்க எங்க வீட்டுல சொல்லுவாங்க, நான் வந்து அதை அதே ஒரு மோட்டிவேஷனா எடுத்துக்கிட்டு போடுவேன்.
கேட்கறது கிடையாது. அவ
வீட்டுல சொல்றதெல்லாம் கேட்டா எப்படிதான் அப்புறம் நம்ம யூஜி பிஜி ஃப்ரெண்ட்ஸ் அது மட்டும் தான்,
இல்ல எல்லா விஷயத்திலும் இல்ல, அந்த விஷயத்துக்கு இதுக்கு மட்டும்
நம்மளுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் இருக்கும்ல.
அதுக்கு மட்டும் மீறுவீங்க.
நம்ம நல்லா பாடுறோன்ற போது நம்ம போடுறத தப்பு இல்லை. நான் கூட சொன்னேன் எங்க அப்பா கிட்ட, இந்த மாதிரி இந்த வீடியோவை இவ்வளோ லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. எங்க அப்பா சொல்லி இவ்வளோ லட்சம் பேர் கூட நீ என்ன பேசிட்டு இருக்கியான்னு கேக்குறாரு. எனக்கு பக்குன்னு தூக்கி வாரி போட்டுருச்சு. இல்ல இல்ல, இது ஒரு பொது வலைத்தளம், இது வந்து எல்லாருமே பார்ப்பாங்க.
மற்றொரு
அப்படிலாம்
எங்க அம்மா இவங்க பார்ப்பாங்களா, அவங்க பார்ப்பாங்களா, அவங்க சித்தி பார்ப்பாங்களா, அவங்க பெரியம்மா பார்ப்பாங்களா, அவங்களுக்கு அதுலதான்
நபர்
அவங்களுக்கு தெரியாது இன்ஸ்டாகிராம் இப்படி இவ்வளோ பேர்லாம் பார்ப்பாங்க, சரி ஏதோ ஒரு சோஷியல் மீடியா அது மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி தெரியும். முக்கியமா வந்து நெகட்டிவிட்டி தான் நிறையா இருக்குன்ற மாதிரி நினைச்சிட்டு இருப்பாங்க.
நியூஸ்ல போடுறாங்க இன்ஸ்டாகிராமில் அப்படின்னா
இன்ஸ்டாகிராமில் ஒரு ஒரு என்ன வாலிபரா
வாலிபர்
சரி விட்டு அப்புறம் நான் கட் பண்ணிடு.
அப்படிதான் எல்லாம் நியூஸ் ஹெட்லைன்ஸ் அப்படிதான் ஸ்டார்ட் பண்றாங்க. அவங்களுக்கு அதுல கொஞ்சம் பயம் இருக்கு சீரியஸா.
அதனால பயம் ஓவரா இருக்கு
ஒரு இன்செக்யூரிட்டி இருக்கு.
இருக்கு.
கண்டிப்பாவே.
Okay fine.
Negative கமெண்ட்ஸ்லாம் வரும்ல, நீங்க இப்படி இருக்கீங்க, நீங்க அப்படி இருக்கீங்க.
அவங்க வந்து எங்களை விட ரொம்ப அபரிவிதமா வந்து யோசிப்பாங்க. இப்ப நாங்க போடுற வீடியோ யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு ஹேக்கர் வந்து எடுத்து, இல்ல எடிட்டர் வந்து எடுத்து வேற மாதிரி வந்து போட்டு இத மாதிரி இதை வந்து அங்க வந்து செட் பண்றது அப்படின்ற மாதிரி பண்ணி நாளை பின்ன நம்ம குடும்ப பேர் கெட்டு போயிட போகுது அப்படின்ற மாதிரி ஏதாவது பண்ண போறாங்க.
எப்படி மேனேஜ் பண்ணுவீங்க வீட்ல அந்த மாதிரி மூமெண்ட் எல்லாம்?
அதெல்லாம் எதுவும் நடக்காது, அவ்வளவுதான்.
நாங்க பாட்டு தானே பாடி போடுறோம், வேற ஏதாவது ரீல்ஸ்னா கூட பரவாயில்ல, ஏதாச்சும் சொல்லலாம்.
ம்.
ஆனா
அப்ப கூட சொல்லுவாங்க, பாட்டு தானே பாடி போடுறீங்க, வெறும் மூஞ்சி காட்டாம பிளாக் ஸ்கிரீன்ல வந்து போடுங்களேன், இல்லையே அப்பதானே ரீச் வருது, அப்ப நீ லைக்ஸ் தான் ஆசைப்படுறீ அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல நான் வியூஸ்க்கு தான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். ஏன்னா எவ்வளவு பேர் பாக்குறாங்கன்றது தானே முக்கியம்.
எங்களோட ஒரு ஹாப்பினஸ்க்காக அவ்வளவுதான்.
ஸ்கூலுமே நீங்க ஒன்னா தான் படிச்சீங்களா?
ஸ்கூல் ஒரே
ஸ்கூல் ஒரே ஸ்கூல் தான்.
ஓ, அதான் இந்த லிங்கிங் பை கண்டினியூங்கா? ரைட்டு.
காரிடார்ல எல்லாம் உட்காந்து படிச்சுட்டு இருப்பாங்க எக்ஸாமுக்கு. போகும்போது எல்லாரும் என்னையே பார்ப்பாங்க. எனக்கு ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கும்.
ம். ஏய், இவ தாண்டியா வைரல் ஆனவே அப்படியே.
அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கேனோ என்னவோ தெரியல.
ஓகே.
பார்த்துட்டே இருப்பாங்க, பார்த்து ஏதோ பேசுவாங்க, நான் எதுவும் பார்க்காம அப்படியே போயிடுவேன்.
இது நாங்க எப்படி போடுறோம்னா, எங்களோட அகாடமிக் இருக்குல்ல, அதை தாண்டி கிடைக்கிற அந்த ஒரு கொஞ்சம் கேப் இருக்குல்ல, அதுல பண்றது தான் இந்த விஷயம்.
ம். ஆமா.
ஸோ இதுக்கு முன்னாடி பண்ணல.
நாங்க ஃபுல் டைமா இத பண்ணல.
இதுக்கு முன்னாடி அந்த ஆகாசத்தை அந்த சாங் வந்து ஒரு ரீச் ஆச்சு. அப்போ வந்து பிரதீப் குமாரோட ஒய்ஃப் அவங்க இருக்காங்களா, அவங்களும் வந்து அவங்களோட ஸ்டோரியில வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க.
ஆ, கல்யாணி சூப்பர்ல. அப்ப கல்யாணியோட மென்ஷன்ஸ் பார்த்து எப்படி ஃபீல் பண்ணீங்க?
சின்ராசு இனிமே கையிலே பிடிக்க முடியாது அப்படின்ற மாதிரி இருந்தது.
ஓ, அப்படி இருந்துச்சு.
இவங்க ரெண்டு பேரும் எனக்கு கால் பண்றாங்க, பண்ணி ஒரு குட் நியூஸ் குட் நியூஸ்ன்றாங்க. எதோ சொல்றாங்க, ஆனா இதுன்ட்டு எனக்கு தெரியாது. அப்புறம் இந்த மாதிரி அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது ஃபர்ஸ்ட். இந்த மாதிரி சொல்றாங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்புறம் அவங்களோட ப்ரொஃபைல் போய் பார்த்து அப்புறம் எடுத்து நாங்க திருப்பி எடுத்து போயிட்டு அப்புறம் நாங்க ஸ்டோரியில மென்ஷன்
இன்னார் தான் இவர்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஒரிஜினல் சிங்கர் அவங்க தானே, கல்யாணி இல்லையோ?
ஆமா ஆமா, அவங்கதான் பிரதீப் குமாரும்.
கல்யாணி தானே? ஓகே. ஒரிஜினல் சிங்கரே விஷ் பண்ணிருக்கிறாங்க. ரைட்டு.
கோடி பேரில் உன்னை மட்டும் அறிவேலு தொடுகிற மொழியில பேரன்ப போல எதுவுமில்ல, நீ போதும் நானும் ஏழையில்ல அழகா.
வந்து என்ன பயம்னா, அடுத்த தடவை நாங்க பாடிட்டே இருப்போம், டக்குன்னு இந்த பக்கத்துல இருந்து ஒரு ட்ரெயின் வந்து அந்த ஹார்ன்ஸை கேட்டக்கூடாது அப்படின்றதுக்காகவே நாங்க வந்து சீக்கிரமா பாடுவோம்.
எத்தனை முறை அந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணியிருக்கிறீங்க?
நிறைய தடவை. எவ்வளவு டேக் போகும், நிறைய டேக் போகும்.
நிறைய தடவை. என்னடி மாயாவி தான் நினைக்கிறேன். அந்த சாங்கோட டெம்போக்கும் நீங்க நடந்து வர்றதுக்கும் சேம் பிபிஎம்ல இருந்துச்சு. அதை யாருன்னா கவனிச்சிருக்கீங்களா? தேனும் கொட்டி தீர்க்கவா ஒரு மிட்டால்
என்ன பண்றதுன்னு தெரியல. சரி மெல்ல நட மெல்ல அந்த மாதிரி மெதுவா நடந்து வரலாம் அப்படின்ட்டு.
தினம் கொட்டி தீர்க்கவா ஒரு முட்டாள் மேகமா, உன்னை சுத்தி வாழவா உன் கொட்டா காகமா.
பறவையே பறந்து போவோமா மரணமே.
நீங்க பாடுறதுலயே உங்களுக்கு பிடிச்ச பாட்டு, நான் இந்த பாட்டு சூப்பரா பாடுவேனா, எனக்கு இந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும்.
நிலவிடம் வாடகை வாங்கி விழி வீட்டினில் குடி வைக்கலாமா? நாம் வாழும் வீட்டிற்குள் வேறாரும் வந்தாலே தகுமா? தேன்மலை தேக்குக்குள் நீதான் உந்தன் தோள்களில் இடம் தரலாமா? நான் சாயும் தோள் மேல் வேறாரும் சாய்ந்தாலே தகுமா?
ஆசம். நீங்க?
ஓ ரோஜா பூவை, ரோஜா பூவை முள் காயம் செய்தால் நியாயமா? பேசி பேசி என் உடல் என்ன தீருமா? இல்லாமலே வாழ்வது இன்பம், இருந்தும் இல்லை என்பது துன்பம். அகிம்சை முறையில் நீயும் கொல்லாதே. ஆறுயிரே மன்னிப்பேனா மன்னிப்பேனா சொல்லையா என் உயிரே, ஆறுயிரே என்னை மன்னிப்பாயா மன்னிப்பாயா சொல் என் சகியே. ஓ நீ இல்லாத ராத்திரியோ காற்றில்லாத இரவாயாகாதோ. தம் தர தம் தர கண்கள் சொந்தம்.
நைஸ். ஆசம். ஏய், not an issue. அது சம்டைம்ஸ் வந்து ஃப்ளார்ஸ் எல்லாம் வந்து நேச்சர் திங், அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. கூல், நல்லா பண்ணீங்க.
தூறல் போடும் இந்நேரம் தோளில் சாய்ந்தால் போதும், சாரல் பாடும் சங்கீதம் கால்கள் தாளம் போடும். தெரிந்த பிறகு திரைகள் எதற்கு, நனைந்த பிறகு நாணம் எதற்கு? மார்பில் சாயும் போது தென்றல் வந்து என்னை தொடும், ஆஹா சத்தம் இன்றி முத்தம் விடும்.
இல்ல நைஸ். சரி ஓகே, இப்போ வந்து ஒரு அந்தாக்ஷரி மாதிரி விளையாடுவோமா? லைனா பாட போறோம் ஜாலியா, மாத்தி மாத்தி வச்சுக்கிறோம்.
நாங்க ஒரு டீம், நீங்க ஒரு டீமா?
ஓ, நீங்க ஒரு டீம், நான் ஒரு டீமா? சரி ஓகே, நல்லா தான் இருக்கு. ஒரு அந்தாக்ஷரி விளையாடலாம். அந்தாக்ஷரினா நீங்க முடிக்கிற வேர்ட்ல இருந்து நான் பாடணும்ல, அதான் கேம், கரெக்டா?
நீங்க பாடணும்.
ஆ ஆமா
Okay, let's start the antakshari.
ஆனா அதே மாதிரி அழகா இருக்கும்னு எதிர்பார்க்காதீங்க.
டெஃபினட்டா எதிர்பார்க்க மாட்டேன்,
ஆமா, நாங்க ஒரு உணர்ச்சி வசத்துல
இஷ்டத்துக்கு பாடுவோம். உணர்ச்சி வச கட்டுப்படுத்த முடியாது எங்களை.
பரவாயில்ல. நீங்களும் என்கிட்ட இருந்து எதிர்பார்க்க கூடாது.
ஆ
ரெடி, நீங்க உங்ககிட்ட இருந்து ஆரம்பிக்கலாம்.
இன்னும் கொஞ்ச நேரம்
இருந்தாதா என்ன, ஏன் அவசரம் என்ன அவசரம்
இருக்கலாம் தான் ஆசைப்படுறேன், கண்டென்ட்டே கொடுக்க மாட்டேன்.
கண்ணு
அவுட். லிரிக்ஸ் ஒழுங்கா பாடினாதான் நான் ஒழுங்கா பாடுவேன்.
கண்ணே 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 கண்ணே
நானா நீ நீ நூ நூ அந்த வரிசை.
பாடுங்க.
நான் உன் அழகினிலே தெய்வம் உணருகிறேன், உந்தன் அழகினிலே என்னை உணருகிறேன். நானும் இன்னிலே முடிச்சிருக்கேன்.
நாங்க அங்க வந்து உட்காந்துக்கிறோம், நீங்க இங்க வந்து உட்காந்துக்கிறீங்க. சூப்பரா பாடுறீங்க.
ஏம்மா நான் பாடுறதுக்கு இன்டர்வியூ எடுக்க வரலம்மா, நான் உங்களை தான் இன்டர்வியூ. ஐயோ சரி ஓகே, thank you.
சூப்பரா பாடுறீங்க.
Next song இன்னும் நான் காம்படிஷன் விட்டு வெளியே போக கூடாது, ஃபயர் வேணும். அதே நான் தான், நான் நீ
நான் வாழவே உறவே நீ நான் நாம் தோன்றினோம் உயிரே காப பூவும் நான் தானே, பூவின் தாகம் நீதானே.
நே நான் நாளே வருது.
நே நா, இது ஒரு நா பேட்டில்.
நான் பேட்டில் மாதிரி தான் இருக்கு. திரும்ப நாவா? நீ கவிதைகளா கனவுகளா கயல் விழியே, நான் நிகழ்வதுவா கடந்ததுவா பதில் மொழியே, உன்னோடு நெஞ்சம் உறவாடும் வேலை தண்ணீர் கமலம் தானா, முகம் காட்டு நீ முழுவென் பனி ஓடாதே நீ ஏ அல்ல ஏ
ஏ ஏ
ஏ
ஏ ஏ யா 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 எகர வரிசை
ஏ வேர்ட் முக்கியம் இல்லல்ல.
ஏ
யா யா
யா யா
யா யாவா?
யா
எம்மா எம்மா காதல் பொன்னம்மா.
அம்மா.
நீ விட்டு போனதென்னம்மா,
என்ன
சரிம்மா.
நெஞ்சுக்குள்ளே காயம் மாச்சம்மா, என் பட்டாம்பூச்சி சாயம் போச்சம்மா.
மா
மானா மதுரை மாமர கிளையிலே பாட்டு தெரியுமா உங்களுக்கு?
தெரியுமே.
பச்சை கிளி ஒண்ணு கேட்குது கேட்குது கேள்வி என்ன, என் கண்ணு ரொம்ப அழகா, என் ரெக்க ரொம்ப அழகா, இந்த கேள்வியை என்னை கேட்டால் என்ன நான் சொல்லுவேனே. ஊ லலல்லா ஊஹூ லலல்லா ஊ லா லலல்லா லா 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 லா, ஓஹோ லலல்லா ஊஹூ லலல்லா ஊ லா லலல்லா லா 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 லா. லா லகர வரிசை. லாவேதான், அதேதான்.
லட்சாவதியே என அசத்துரதியே, லட்சாவதியே என அசத்துரதியே, ராட்சசியோ தேவதையோ ரெண்டும் சேர்ந்த பெண்ணோ.
பரவாயில்ல பரவாயில்ல.
பெண்ணோ பெண்ணோ.
விரும்ப நானோலே வம்பு பாயவங்க. நோ நீ நா நா நம். நினைத்து நினைத்து பார்த்தால் நெருங்கி அருகில் வருவேன், உன்னால் தானே நானே வாழ்கிறேன். ஓ உன்னில் இன்று என்னை பார்க்கிறேன். என்ன நான் நாளே பாடுங்க நீங்களாம்.
நீ தானே நானா நீ நீ
ஆ ஆமா,
நீ பார்த்த விழிகள், நீ பார்த்த நொடிகள், கேட்டாலும் வருமா கேட்காத வரமா, இது போதுமா இதில் அவசரமா, இன்னும் வேண்டுமா அதில் நிறைந்திடுமா, நாம் பார்த்த நாள் நம் வசம் வருமா, உயிர் தாங்குமா என் விழிகளில் முதல் வலி.
வெரி பேட் கேர்ள்ஸ்.
நிஜமடி பெண்ணே தொலைவிரன் உன்னை.
அவரை மாட்டி விடாம விட மாட்டேன்.
நை நை
நே
நேதான் அதான்
நோ.
நே.
நான் நீ நே தானே. நீதானே நீதானே என் நெஞ்சை தட்டும் சத்தம், அழகாய் உடைந்தேன் நீ அர்த்தம். மாலை வானம் மொத்தம் இருள் பூசி கொள்ளும் சத்தம், இங்கு நீயும் நானும் மட்டும், இது கவிதையோ. நீதானே நீதானே. நன்றி, வணக்கம்.